ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சிஸ்டர் அவங்க வீட்டில் வச்சுருக்கிற அந்த குட்டி வராகிக்கு செஞ்ச க்யூட்டான அலங்காரத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆக்சுவலி இது எது வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். குட்டி குட்டி ஜெல்லி மிட்டாய் இருக்குது பார்த்தீங்களா, கடையில் விற்கும்ல, அந்த ஜெல்லி மிட்டாயை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து வராகிக்கு இன்னொரு அலங்காரம். உள்ள நூல் இருக்குது பார்த்தீங்களா, உள்ள நூல்லையே குட்டியாக ஒரு ட்ரெஸ் மாதிரி செஞ்சு அது அப்படியே க்யூட்டாக ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்காங்க. சுவாமி மாதிரியா இருக்குது, ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த அம்மனை பார்க்க செம்ம க்யூட்டாக அழகாக வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டு அவங்க அனுப்பியிருந்தாங்க உங்ககிட்ட காட்ட சொல்லி. இந்த குட்டி வராகிக்கு செஞ்ச க்யூட்டான அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம், இன்றைக்கி பஞ்சமியோடு சேர்த்து சஷ்டியம் இன்னைக்கு இருக்கனால ஸோ முக்கியமான சில விஷயங்கள் வந்துட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க இந்த இன்ஃபர்மேஷனை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது யார்கிட்டயாவது பணத்தை ஏமாந்துருக்கலாம், யார்கிட்டயாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி அந்த பணத்தை வந்து நீங்கள் இழந்திருக்கலாம். உங்ககிட்ட இருக்க சொத்து நகை நல்லா வாழ்ந்தவங்க, ஆனால் இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் இந்த நிலமையில இருக்கமே அப்படின்னு உங்களை நினச்சி நீங்களே வருத்தப்படுற ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா இதில் சொல்லியிருக்கிறது ஒரு சின்ன சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஆனால் இது செஞ்சு பல பேர் பலனடைஞ்சதாக நிறைய சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த சீக்ரெட் மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு எப்பயாவது டைம் கிடைக்கும் போது இது ஒரு வாட்டி நம்ம செஞ்சு வச்சாலே நிறைய மேஜிக் வந்து நடக்குங்க. அந்த விஷயம் என்னென்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் சொல்ல போகிறோம். இதுக்கு வந்து நமக்கு தேவையான ஒரு பொருள் என்னென்னா, உங்களுக்கு கடையில் வந்து கிடைக்கும், மளிகை கடையில் கிடைக்கும், அமேசானில் வந்து உங்களுக்கு கிடைக்கும், பூஜை சாமான் கடையில் நான் சொல்கிற இந்த பொருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதில் ஒன்று வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டு பூஜையில் வச்சுருக்கக்கூடிய வசம்பு. இது எப்போவுமே நீங்கள் பூஜையில் வச்சுருப்பீங்க. இந்த வசம்பு ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க, இது வந்து வேணும். இது கூடவே இன்னொரு பொருள் என்னென்னா கொப்பரை தேங்காய்னு சொல்லுவாங்க. நீங்கள் தேங்காய் வந்துட்டு நீங்கள் கொப்பரை தேங்காய் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, தேங்காய் எண்ணெயெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஆட்டி எடுக்கிறதுக்காக வேண்டி கொப்பரை தேங்காய் வந்து பயன்படுத்துவாங்க. அதுலேருந்து தான் எண்ணெய் எடுப்பாங்க. இந்த கொப்பரை தேங்காய் தான் நமக்கு வேணும், சரிங்களா? நார்மலான தேங்காய் இந்த வழிபாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, கொப்பரை தேங்காய் தான் வேணும். அதனால தான் பூஜை சாமான் கடை, நாட்டு மருந்து கடை, மளிகை கடையிலெல்லாம் இந்த கொப்பரை தேங்காய் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக தான் ஆன்லைனில் கூட கிடைக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் அப்படி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இது வந்துட்டு இன்றைக்கி வந்து சஷ்டி சஷ்டி அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், கிருத்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம். இந்த நாள் அன்னைக்கெல்லாம் வந்துட்டு இந்த நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கே உங்களால் முடியும்னா நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சுருங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எந்த ஒரு நல்ல விஷயமும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாமே அப்படின்னு டைம் எடுக்கும் போது தான் அது தள்ளி தள்ளி அதுக்கப்புறம் நம்மளால் பண்ணவே முடியாமல் போயிடும். அதனால டைம் இருக்குது, இன்றைக்கி என்னால் செய்ய முடியும்னா கண்டிப்பாக செஞ்சுருங்க. பண்ணவே முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க இதை நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்புறமா கூட செஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம பயன்படுத்த போகிறதுக்கு வந்துட்டு முழு கொப்பரை தேங்காய் வந்து நமக்கு வேணும். பாதியெல்லாம் இருக்கக்கூடாது, முழுசாக அது இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், கடையில் சொல்லி முழு தேங்காயாக கேட்டு வாங்கிக்கோங்க. கம்பல்சரி இது பூஜை சாமான் கடையில் கிடைக்குங்க.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஒரு முழு கொப்பரை தேங்காய் வாங்கி வச்சுக்கோங்க. அது இப்படி தான் இருக்கும். இப்போது இது கூடவே நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து செய்யணும். ஒரு எல்லோ கலர் துணி, கடா துணி மாதிரி ஒரு மஞ்சள் கலர் துணியோ, அப்படி இல்லைன்னா ஒரு சிவப்பு நிற துணியோ, இது ரெண்டில் ஏதாவது ஒரு துணி வந்து இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த தேங்காயை நம்ம கட்டி உங்கள் வீட்டு பணம் இருக்கிற இடத்துல பூஜை சா பூஜை ரூம்ல எல்லாம் வந்து வைக்க வேண்டியது வரும். அதனால் இந்த ஒரு தேங்காய்க்கு வந்து தேவையான அளவு இந்த துணியை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை இருக்குங்கிறது யோசிச்சுக்கோங்க. இது வந்து இழந்த பொருள், சொத்து, நகை, பணம் எல்லாமே நமக்கு மீட்டு தரும். அதெல்லாம் இல்லை வருமானமே இல்லாமல் கஷ்டப்படுறவங்க கூட இருக்கீங்களா, அந்த வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வழிபாடு வந்துட்டு நீங்கள் ஏதாவது நிறைவேறாத விஷயம் இருக்குது, எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, அதற்காக வேண்டி இதை செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக அதையும் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த வசம்பு நான் சொன்னேன் இல்லைங்களா, வசம்பு ஒன்றே ஒன்று நமக்கு தேவைப்படும். சின்ன துண்டாக இருந்தால் கூட போதும். இப்போ அந்த வசம்பை நீங்கள் விளக்கில் காமிச்சு நல்லா கருகி எடுத்துக்கோங்க. இது நல்லா கருகி வரும்போது என்ன ஆகும்னா, அதை வச்சு நீங்கள் எழுதலாம். நல்லா அந்த கறித்துண்டு மாதிரி இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அதை என்ன பண்ணணும்னா, அந்த கொப்பரை தேங்காய் ஒன்று முழுசாக வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்துட்டு இப்போ நான் பிக்சரில் காமிக்கிற மாதிரி இந்த நம்பரை அந்த தேங்காய் மேலே வந்து எழுதி வச்சுருங்க. இங்கே பாருங்கள், இப்போ அந்த கொப்பரை தேங்காயில் இந்த நம்பரை எழுதியாச்சு. எது வச்சு எழுதியிருக்கோன்னா, அந்த வசம்பு நல்லா விளக்கில் காமிச்சோம் பார்த்தீங்களா, நல்லா கருகி வரும். அப்போ நீங்கள் எழுதும் போது உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வசம்பு அப்படியே லேசாக ஒரு தீக்குச்சியில் தொட்டு கூட நல்லா கருகி வந்திருக்கும். அதை நீங்கள் லேசாக தொட்டு கூட நீங்கள் இப்படி எழுதலாம், சரிங்களா? நீங்கள் அப்படி டைரெக்டாக சூடாக கொண்டு போய் கூட வைக்காமல் தீக்குச்சி வச்சு கூட எடுத்து கூட நீங்கள் இப்படி எழுதலாம். எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கூட நல்லா இதை நீங்கள் எழுதலாம். இப்படி வந்து ஏழு நாலு ஒன்று இந்த நம்பரை வந்துட்டு இந்த தேங்காய் மேலே நம்ம எழுதியாச்சு. நல்லா இந்த தேங்காயை ரெண்டு கையிலையும் ஏந்தி உங்கள் வீட்டு பூஜை அறையில் உட்காந்துட்டு நல்லா முருகனை நினச்சி இந்த வழிபாடு பண்ணுங்க. நல்லா வேண்டிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இழந்த பணம், பொருள், சொத்து, நகை எல்லாமே எனக்கு திரும்ப வரணும், இது எதுவுமே என்கிட்ட இல்லை, எனக்கு புதுசாக இதெல்லாம் கிடைக்கணும், இப்படி எது நினச்சாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா நிறைவேறாத விஷயம், எனக்கு இந்த ஒரு வேண்டுதலை சரி பண்ணி கொடுப்பா முருகா இன்னைக்கு அப்படின்னு நினச்சி கூட நீங்கள் வேண்டிக்கலாம். எது உங்கள் கோரிக்கையோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தேங்காயை கையில் வச்சு நல்லா மனசார வேண்டிட்டு, அந்த துணி இருக்குன்னு சொன்ன இல்லைங்களா, மஞ்சள் துணி அல்லது சிவப்பு துணி, இது ரெண்டில் ஏதாவது ஒரு துணியை இதை அப்படியே கவர் பண்ணி கட்டிருங்க. அந்த தேங்காயை அப்படியே ஒரு மூட்டையாட்ட கட்டி ஒரு முடிச்சு போட்டு இதை கொண்டு போய் ஒன்றா நீங்கள் பணமெல்லாம் வச்சுருக்கிற இடம், உங்களோட உங்களோட கல்லாப்பெட்டி பணம் நகையெல்லாம் வச்சுருப்பீங்கல்ல, அந்த இடத்துல வைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பூஜை ரூமில் நீங்கள் வைக்கலாம். இந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இது இருந்தாலுமே நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது எவ்வளவு நாள் உங்கள் வீட்டில் இருக்குதோ அவ்வளவு நாளும் அது பத்திரமா அப்படியே இருக்கட்டும். இது ஒரு வாட்டி நம்ம செஞ்சு வச்சாலே போதும். நீங்கள் யார்கிட்டயாவது ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த பணம் திரும்பி உங்கள் கையில் வந்து கிடச்சிரும். சப்போஸ் யாராவது உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவங்களே கொண்டாந்து கொடுப்பாங்க. சப்போஸ் ஒரு சொத்துக்காக வேண்டி ஒரு கேஸ் போட்டிருக்கேன், அந்த கேஸ் வந்து எனக்கு ஃபேவராக அமையினாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இந்த மாதிரி பல வகையில் நீங்கள் கேட்குற எந்த விஷயமாக இருந்தாலும் இது வீட்டில் இருந்துச்சுன்னா இது நிறைவேற்றும். பர்டிகுலராக நான் சொன்ன இந்த நாளில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், அப்புறமே சஷ்டி, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் இந்த வழிபாடு வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். அதே போல் இன்னொரு விஷயங்க, இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற சின்ன சின்ன டிப்ஸ் இந்த வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து ஒரு அருமையான ஒரு ரகசியங்க. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டிங்கனாலே இழந்த எல்லா விஷயங்களையும் அந்த murugan வந்து உங்களுக்கு திருப்பி கொடுப்பார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் இந்த விஷயத்தை, உங்களுக்கே ஒரு மாற்றம்ங்கிறது நிச்சயம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த வழிபாடு செய்கிற அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாதீங்க. செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பீரியட்ஸ் இல்லாமல் சுத்தமாக வந்து செய்யணும். சப்போஸ் நீங்கள் கேட்ட விஷயம் வந்து நிறைவேறிடுச்சு, அப்போ நான் இந்த தேங்காய் என்ன பண்ணுறதுங்கிற டவுட்டும் உங்களுக்கு வரும். ஓடுற தண்ணியில், கால்படாத இடத்துல, கிணத்துல, இந்த மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு இந்த தேங்காயை திருப்பி கொண்டு போய் நீங்கள் போட்டுடலாம். இது வந்துட்டு கண்டிப்பாக இந்த தேங்காய் ஒன்றுமே உங்களுக்கு ஆகாது. ஏன்னா இதுக்குள்ளே தண்ணி கூட இருக்காது, நல்லா காஞ்சு போய் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆனாலும் இது அப்படியே இருக்கும், சரிங்களா? அதனால அதை நான் ஒரு வாட்டி செஞ்சால் போதும்னு நான் சொன்னது. சப்போஸ் உங்களுக்கு அதுக்கு நடுவில் ஏதோ ஒன்று ஆயிருச்சு, உங்களுக்கு ஏதோ அதில் டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னா இதை கொண்டே நான் சொன்ன மாதிரி கால்படாத இடத்துல போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி அதே கிழமையில் நீங்கள் வேற ஒரு தடவை நீங்கள் புதுசாக கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். பட் இது வீட்டில் இருக்கிறது ஒரு மேஜிக் பண்ணும், ஒரு அதிர்ஷ்டம் வந்து நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு லக்கு வந்து நமக்கு நடந்துகிட்டே இருக்கும். நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக தெரியும், சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.